ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதுல சவுண்டு கேட்டு நான் எழுந்தண்டா. எழுந்து பார்க்கையில ஜன்னல திறந்தண்டா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன்.
அப்புறம்
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு.
வந்து அப்பாட்ட வந்து, அப்பா நேற்று எங்கள் வகுப்பில் ஜப்பான் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கப்பா. அட பாவியலா, 35 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டாங்க, இன்னும் அவங்க கண்டுபிடிக்கலாத அப்படின்ட்டு இருக்காரு. அது கேள்வி கேட்டான்ற எப்படி வாத்திய பையனுக்கு எப்படி பையன் சேர்ந்துருக்காங்க வரிசையாக இருக்கும். அப்புறம் இந்த பிடி வாத்தியார் அவர் வித்தியாசமா, ஏய் வரிசையில் போய் நில்லு, கடைசியில் போய் நில்றா அப்படின்னாரு. போயிட்டு திரும்பி வந்தான். என்ன ஏற்கனவே கடைசியில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. கடைசியில்னா அதுக்கு அடுத்தாலும் அப்படித்தான் இருப்பேன். அன்பே, காதலுக்கு கண்ணு இல்லையாமே. அந்த பிள்ளை கண்ணு தான்டா இல்லை, காதலுக்கு தான் கண்ணு இல்லை, உனக்குமா கண்ணு இல்லை, உன் காதலி அங்கே உட்காந்துருக்கா வர்றா லூஸ் போல, அங்கே போய் பாரு. எதை வாச்சும் அந்த பிள்ளை உருக்கமாக பேசுன்றக்கா தப்பாக பேசி போடுவாங்க. பேசியிருக்கான், நிலவை பார்த்தாயா சப்பு நிறைஞ்சிருக்கு, இன்னைக்கு அமாவாசை, அது லைட்டுடா, எதை வாச்சும் உளருது. அதில் என்ன சுவாரஸ்யமாக இருக்கு.
ஆண்டவா வெடிய போட்டு தாண்டவா, ஒரே காதல் ஊரில் இல்லையடா. காதல் போயில் காதலா இன்னொரு காதல் இல்லையா, தாவணி போனால் சல்வார் உள்ளதடா.
ലാ, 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 ലാ. ആ പാട്ടോടാ. പിന്നെ അതല്ല, ഞാൻ വേറൊരു സംഭവം കമ്പോസ് ചെയ്ത് വെച്ചിരിക്കുന്നത് എന്നറിയാമോ? ഇപ്പൊ നമ്മൾ ചിക്ക് പുക്ക് ചിക്ക് പുക്ക് റയിലേ കലക്കിത പാറ് ബസ് സ്റ്റൈലേ സിക്ക് പാറ് സിക്ക് പാറ് മയിലേ ഓക്കേ നാനടി തൂലേ ചിക്ക് പുക്ക് റയിലേ കലക്കിത പാറ് ബസ് സ്റ്റൈലേ സിക്ക് പാറ് സിക്ക് പാറ് മയിലേ ഇപ്പൊ ഓക്കേ നാനടി തൂലേ. ഈ പാട്ട്.
ரெண்டு பேரும் தவம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப வருஷமா. அப்போ கடவுள் வந்தார். ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா தவம் இருக்கீங்களா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. முதல் உள்ளவனை பார்த்து கேட்டார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி. நம்ம ஏதாச்சும் கேட்டு அவன் நம்மளோட கூட கேட்டான் அவமானம் போயிடும் சொல்லி முதல்ல அவன்கிட்ட கேளுங்க, அவன் என்ன கேட்குறானோ அதில் அதை விட எனக்கு ரெண்டு மடங்கு கூட வேணும் அப்படின்னு சொல்லி. ஒரு போய் அவன்கிட்ட கேட்டார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி. அவன் என்ன கேட்டான், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதில் ரெண்டு மடங்கு கூட வேணுமா அப்படின்னு. சரி சரி அப்படியா கேட்டேன் அப்படின்னு எனக்கு ஒரு கண்ணு கூட போகணும்னு சொன்னான். இவனுக்கு ரெண்டு கண்ணு கூட போச்சு. அது ஒருத்தன் மாரியம்மன் கோயிலில் மல்லாக்கப்படுத்து உருண்டு இருக்கான்.
என்னடா அப்படின்னு. கடவுளே மாரியம்மா மாரியம்மா எப்படியாவது இந்தியாவுடைய தலைநகர் மதுரைன்னு மாத்திரு. எதுக்குடா அப்படின்னு. நான் பரீட்சையில் அப்படிதான் எழுதியிருக்கேன், இப்படி மாத்திட்டேன் எனக்கு அது வசதியாக போயிடும். இவன் பரீட்சை எழுதுனதுக்காக அதை எப்படி நம்ம மாற்ற முடியும்? 3 பேர் மீன் பிடிக்க போயிருக்காங்க. மீன் பிடிக்க போனோன்னா ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். கடவுளே பார்த்து கடவுள் தேவதை வந்து உங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு வேணுன்றதை கேட்டு சந்தோஷமா இருக்கணும்னா முதல் ஒருத்தனை கூப்பிட்டு கேட்டாங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. அமெரிக்காவில் போய் பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சு ரொம்ப நான் கோடீஸ்வரன் ஆகணும். சரி அப்படி ஆகட்டும் போகணும்னு அவன் போயிட்டான் சந்தோஷமா. இன்னொருத்தன் என்ன, நீ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு, நான் ஜப்பானில் போய் பெரிய ஃபேக்ட்ரி கட்டி நான் சந்தோஷமா இருக்கணும், நீ அப்படி ஆகும் போ அப்படின்ட்டோன்னா அவனும் போயிட்டான். மூணாவது ஒரு ஆளை பார்த்து உனக்கு என்ன வேணும், அவங்க போன 2 பேரும் திரும்பி இங்கே வரணும் அப்படின்னா பண்ணிட்டாங்க. இதனால என்ன இருக்கு?
இந்த நிகழ்ச்சியில மொத்தம் 14 கேள்வி. முதல் கேள்விக்கு சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னா 1000 ரூபாய். அப்படியே படிப்படியா முன்னேறி 14வது கேள்விக்கும் நீங்க சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னா 1 கோடி ரூபாய்.
அப்ப முதல்லயே அந்த 14வது கேள்வி கேட்டீங்கன்னா 1 கோடி ரூபாய் வாங்கிட்டு இப்படியே போயிடுறேன்.
My beautiful lover.
அவ போயிட்டாடா.
போயிட்டாளா? சரி, எப்படி இருந்தா சொல்லு.
ஒரு மாதிரி வெள்ளையா.
வெள்ளையாவா?
அது ஒரு மைதா மாவு மாதிரி இருந்தாடா.
மாவு மாதிரியா?
அது ஒரு மாதிரி மஞ்சையா ஒரு
யமன் எல்லோ.
பட்டி எந்தடா குருவாயூரப்பா.
என்னடா அவன்கிட்ட போய் பிராந்தி பாட்டில் நஷ்டுங்கிறவன.
எந்த பகவானே எவ்வளவு செலவு பண்ணி இதை படிக்க வைக்கும். இப்போ ஒண்ணு வந்து இறங்கிச்சு, அதை போய் ஏரோப்ளைன் சொல்றாரு.
நானும் அதை பார்த்து அழகா இருந்தது. அது ஏரோப்ளைன் தான்.
ஐயோ பிராந்தி, அது ஏரோப்ளைன் இல்ல.
அப்ப எது ஏரோப்ளைன்?
இங்க இருந்து ஏறினாதான் ஏரோப்ளைன்.
ஏறினா அப்ப இறங்குனா
இறங்கும் பிளைன்.
உன் ஹைட் பத்தலங்கிறது பெரிய குறையா இருக்குது.
நீ கொடி கலிக்கா மரம் சைஸ் வளர்ந்தா நான் என்ன சார் பண்றது அதுக்கு?
நீ வளராததுக்கு நான் என்னப்பா பண்றது?
இது மாதிரி பேசினா நான் என்ன பண்றது?
அடுத்து இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீ வந்து உன்னோட கால் அத அப்படியே தூக்கி என்னோட ஷோல்டர் மேல வைக்கணும்.
சார் ஒரு சின்ன சேஞ்ச்.
என்ன?
அந்த காலுக்கு பதில் கை ஒண்ணா வச்சுக்கிட்டா
நான் உன்னையவே தூக்கிடலான் இருக்கேன்.
தம்பி, ராமாயணத்தை எழுதியது யார் அப்படின்றார். போங்க சார், இது கூட தெரியாம இருக்கீங்க. இவனுக்கு தெரியலண்டா, அது அவங்ககிட்ட எப்படி திட்டான் பாருங்க. இது கூட தெரியாம இருக்கு. இல்லை சொல்லுப்பா, ராமாயணத்தை எழுதியது யாரு? என்ன சார் இது தெரியாம இருந்துட்டு என்ன நீங்களா வாத்தியார் இருக்கீங்க? இல்லை நீ உருப்படவே மாட்டடா. அப்புறம் நீ ஓன்ட்ட பாடம் எடுத்தா நான் பெரிய இருப்பேன், உருப்படாம தான் இருப்பேன். சரி, நீ தேவையில்லாத பேச்ச பேசாத, கேள்விக்கு வா. ராமாயணத்தை எழுதியது யாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை எனக்கு தெரியாதுன்னு கூட வச்சுக்கடா சொல்றா. தெரியாதவங்களுக்கு சொன்னாலும் புத்தி வராது சார், நம்ம சொல்லியும் திருந்த மாட்டாங்க அப்படின்னு திருப்புவான். அணுவின் அமைப்பை பற்றி எழுதுக. அப்படி ஒரு உதர் உதறிட்டு அணுவின் அமைப்பை பற்றி எழுதுக. இவள் நல்ல உயரமான பெண், செம்மக்கட்டை, புருவம் நீண்ட புருவம், அகன்ற தாடை. ஆனால் அவங்க அப்பந்தான் ரொம்ப ஒரு மடைய சாம்பிராணி மாதிரி தேவையில்லாத ஒரு ஆளாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 15 பக்கம் எழுதியிருக்கேன் அணுவின் அமைப்பு. அவர் கேட்டது அங்கே, இவன் பார்த்த வெளியே எழுதியிருக்கான். இது ஒரு கற்பனை வளர்ச்சி தான். எங்கள் அப்பா பேரெல்லாம் அந்த காலத்திலேயே பத்திரிக்கையில் வந்திருக்கடா. ஆச்சரியமா இருக்கடா. எந்த பத்திரிக்கையில்? அவர் கல்யாண பத்திரிக்கையில் தான். நம்ம என்னமோன்னு சொல்ல போறேன்னு எதிர்பார்ப்போம், டப்புன்னு முடிச்சிருவாங்க. ஏன்னா அது ஒரு பக்கம் இன்னைக்கு கழிச்சோக்குன்னு வந்துருச்சுல.
இருடா இருடா இருடா, ஏய் இருடா இருடா இருடா.
காப்பாத்துனே காப்பாத்துனே.
ஏன்டா இந்த அடி அடிக்கிறான் உன்னை?
அண்ணே வர வழியில லிஃப்ட் கேட்டானே, சரி போனா போதுன்னு கார்ல ஏத்திட்டு வந்தானே, அதுக்கு போய் அடிக்கிறானே.
ஏண்டா லெஃப்ட் கேட்டா ஏத்தின்னு வந்தா அவனே அடிப்பே நீ.
ஏய் காரை ஏன் மேல ஏத்திட்டு வந்துட்டாடா.
ஐயோ ஐயோ, டேய் டேய் இருடா இருடா. ஐயோ அவன் அப்படியே போயிட்டு விடு அவனை.
ஏய் போடா, உனக்கு லிஃப்ட்
ஏய் அவன் போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் எங்க கத்தினுங்க?
நான் என்னடா பண்றது?
உன் கூட சேர்ந்து நானும் எல்லா வாட்டியும் அடி வாங்கினுக்கிறேன்டா.
பாவனா நீ.
நான் வரட்டா?
எங்க போற?
ஏயா போகும்போது அவசர குணம் முடிச்ச மாதிரி எங்க போறீங்க கேக்குறீங்க? அசிங்கமா இல்ல?
சோ போகும்போது எங்க போறேன்னு கேட்க கூடாது.
அம்மா
அப்ப வரும்போது எங்க இருந்து வருவ?
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
அது சரி, ஆஹான்னா என்ன அர்த்தம்?
ஆகான்னா ஆகா ஆகா ஆகா. நான் கடைக்கு போறேன், கடலை மாவு வாங்க.
என்ன வாங்க போற? கடலமா வாங்க கடைக்கு போறியா இல்ல கடைக்கு போய் கடலமா வாங்குவியா?
கடைக்கு போய் தான் கடலை மாவு வாங்குவாங்க.
கடலமா வாங்க கடைக்கு போக கூடாதா?
ஐயா சாமி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆள விடு.
அப்போ
ஹலோ
ஹலோ மச்சான், கூலிங் கிளாஸ் கூட என்ன கடத்தின்னு வந்துட்டாப்லடா, எப்படியாவது வந்து காப்பாத்துறா.
என்னது குணா உன்னை புடிச்சு வச்சிருக்கானா? டேய் ஏய் மாமா, நீ என்ன கையில கால்ல விழுந்து காமெடி கிமெடி பண்ணி அங்க இருந்து கொஞ்ச நேரத்துல எஸ்கேப் ஆயிடுவோம் மாமா. இப்ப நாங்க வந்தா என்ன கொன்னே போட்டுருவோம் மாமா. நீ அங்க அப்படியே நீ எஸ்கேப் ஆக பாரு ப்ரோ.
டாய், நீ என் உயிர் நண்பன்டா.
ஓகே மாமா, ஓகே மாமா, பாய் மாமா, பாய் மாமா.
டேய்.
அப்புறம் சப்பாத்தியை கொண்டு வந்துச்சு. சப்பாத்தியா தட்டாண்டி தெரியல, அப்படி இருக்கு. தின்னா தட்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். பிக்கிறான், விற்க முடியல. ஒன்னும் உருப்படியா சமைக்கிறியா? சப்பாத்தி பிக்க முடியலடி, நீ மேல ஒழுங்கா சமையல் பண்ணல, பிச்சு பிரியம் பிச்சு. முதல்ல சப்பாத்தி பிய்யி, அப்புறம் என்னைய பிக்கிறது அப்புறம் பார்ப்போம். அதவே பிக்க முடியலையா, நீ என்னைய பிக்கிறானா? ஓட கூறுவட்ட வேலை அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையும் அவன் பாவம் உட்கார்ந்த இடத்துலயே வசு வாங்கிட்டு இருக்கான் வரிசையா ஒண்ணு ஒண்ணா. ஏடி இட்லி இவ்வளவு வெள்ளையா இருக்கு, நீங்க என்ன சொன்னீங்க நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும்னு, அதே கொஞ்சம் சொட்டு நில ஊத்துனேன். என்னமோ அவங்க சலவு துணி துவைக்கிற மாதிரியே துவைச்சிருந்துருக்காங்க. அட பாவியா, ஒண்ணுக்குமே அவங்களுக்கு.